வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து மடு நோக்கிய நடை பயணம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். 3 நாள் நடைப்பயணம். இதுல முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் என்று முதல் நாள் எங்க நிற்கிறோம், எங்க மதியம் தங்குறோம், இவ்வாறான விடயங்கள், எங்களோட யார் யார் நடந்து வருகினோம், எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் இந்த மடு கோயிலுக்கு நடந்து வராக்கள் இருக்கணும். அதாவது வெளி மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், யாழ்ப்பாணம், இவ்வாறு அனைத்து இடங்கள்ல இருந்தும் வாராக்கள் ஆக்கள் யார் யார் வரியினம் என்ற எல்லா விவரங்களையும் நாங்கள் இந்த காணொலியில பார்வையிடுவோம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் நாள் 4:15க்கு நடைய ஆரம்பித்து வந்து நாங்கள் இப்போ ஜெயபுரம் காட்டுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி காடு. தொடர்ந்து நாங்கள் காலம்புற எங்கே நிற்கிறோம், மதியம் எங்கே தங்குறோம், இன்றைய இரவு பொழுதை நாங்கள் எங்கே கழிக்கிறோம் என்றதெல்லாம் தொடர்பாக இந்த காணொலி அமைய இருக்கிறது. மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுகிற காணொலிகள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே பெரிய காடாக இருக்குது. இதில் யானை வாரதுண்டு சொல்லினோம். இப்போ வந்து யானை இருக்க ரோட்டுக்கு எல்லாம் ஏறுறதுன்னு சொல்லி அங்கங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை லத்தி கூட இருக்குது. பயங்கரமான ஒரு காடு தான். இதுக்குள்ள ஆட்கள் இல்லை, ரெண்டு சைட்டுமே பெரிய காடு. அதுக்குள்ளால தான் போகிறோம். போய் நாங்கள் முதல் நாள் முழங்காவில் ஏறணும். அப்போ அதுக்கிடையில் நாங்கள் போகிற இடங்களை பார்வையிட்டு கொண்டு போவோம். பார்த்தீங்கன்னா யானை லத்தி எல்லாம் இதில் கிடக்குது. நாங்கள் பெரிய காட்டுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து போவோம். பார்த்தீங்கன்னா பாதையே இல்லை, பெருசாக தார் போட்டு போகுது இல்லை, சும்மா மணல் பாதை தான். முழுமையாக வந்து காடாக இருக்குது. இப்போ நாங்கள் முழங்காவில நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு பெரிய குளம் இருக்குது. இந்த பண்டால வந்து போய் கொண்டு இருக்கிறோம். நீங்கள் வன்னேரியா? என்ன வன்னேரியா? மணியங்குளம். தொடர்ந்து போகிற நீங்களோ? எத்தனை வருஷமாக போகிறீங்க?
நாலாவது.
நாலாவது. அப்புறம் மணியங்குளம் தானே என்ன?
பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னுக்கு வந்து நிறைய பேர் வந்து போய் கொண்டிருக்கணும். இந்த முன்னுக்கும் வந்து நிறைய பேர் இந்த காட்டு பாதைகளால் போயினா, இந்த பின்னுக்கும் வந்து நிறைய பேர் வரையினோம், அதுக்கு பின்னுக்கும் நிறைய பேர் வரையினோம். இந்த மடு மாதாவை வந்து தரிசிக்கிறதுக்காக நடபவனியில் வந்து நிறைய பேர் வந்து போயினோம். முழங்காவில் மெயின் ரோட்டுக்கு ஏறினோம்னா அங்கே நிறைய பேர் இன்னும் போயினோம். மழை மப்பும் வந்து வேறுங்க இருட்டி இருக்குது, கடும் இருட்டாக கிடக்குது. மழை வந்து அந்த ஆண்டு பெய்யறதுக்கு தூறிக்கொண்டு நிற்கிது. ஆனால் இன்னும் பெரிய மழை வரையில போய் கொண்டிருக்கிறோம். பெரிய ஒரு குளம், இந்த குளத்தை சுற்றி காடாக தான் இருக்குது பாருங்க. ஒரு வீடு அப்படி ஒன்றுமே இல்லை, பெரிய காடு. காட்டுக்குள்ள ஒரு குளம் இருக்குது, முழுக்க காடு தான்.
இப்போ வந்து நாங்கள் கரியால நாகப்படுவான் என்ற இடத்தால் வந்து போகிறோம். இதில் குளபண்டால மேலே ஏறி போய்கொண்டிருக்கிறோம். நல்ல பெரிய ஒரு குளம் வந்திருக்குது. நிறைய பூக்கள் எல்லாமே உள்ள பூக்கப்பட்ட நிலையில் வந்து பெரிய ஒரு குளம் ஒன்று இதில் காணப்படுது. இதில் பாருங்க பெரிய குளம். இந்த பண்டால ஏறி போனால் இலவாக போய் சேரலாம்ன்றதுக்காக இதில் பண்டால ஏறி போகிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய ஜனமும் முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் போகுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லவராயன் கட்டு என்று சொல்கிற இடத்துல வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த சைவ கோயிலில் வந்து நிறைய பேர் எங்களோட நிற்கிறேன். நான் வந்து காலை சாப்பாட்டுக்காக நிப்பாட்டி இருக்கிறேன். இல்லை பார்த்தீங்கன்னா தெரியும் பல்லவராயன் கட்டு கோயில். தொடர்ந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு திரும்ப முழங்காவில நோக்கி திரும்ப நடப்போம். தொடர்ந்து காணொலியை பார்வையிடுங்கள்.
கலிங்குக்களால் நாங்கள் வந்து போகிறோம். இதில் பாருங்கள், இப்போ சாப்பிட்டுட்டு வந்து நாங்கள் முழங்காவில இருந்து இந்த கீழ் குள கலிங்குக்களால் போகிறோம். சாப்பிட்டுட்டு வந்து முழங்காவில நோக்கி வந்து பயணித்து கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, பெரிய பாலம் எல்லாமே போடப்பட்டிருக்குது. இது கலிங்கு. மழை நேரம் வந்து இதால் ஃபுல்லாக தண்ணி பாயும், அந்த பாலத்தை மோவி பாயும். இதால் மோட்டார் சைக்கிளும் நடந்து போனால் இழுத்து கொண்டு போயிடும். ஒரு பெரிய நிறைய தண்ணி போகிற ஒரு இடத்துக்குள்ளால தான் இப்போ நாங்கள் போகிறோம். கலிங்கு வந்து வான் பாயிற நேரத்தில் வந்து இந்த கரியால நாகப்படுவான் மக்கள் வந்து பிரயாணம் செய்கிறதுக்கு சரியான சிரமம். அதாவது இதால் போக இல்லாத, இந்த வெள்ளம் பாஞ்சா ஆட்கள் உள்ளே நடந்து போயிடாது, இழுத்து கொண்டு போயிடும்ன்றதுக்காக இதில் வந்து சைக்கிள் போகிற பாதை, நடந்து போகிறது, இது ரெண்டும் சைக்கிள், மோட்டார் சைக்கிள், நடந்து, இந்த மூன்று விதமாக இதால் பிரயாணிக்கக்கூடிய மாதிரி பெரிய பாலம் ஒன்று போடப்பட்டிருக்கு. நல்ல நீட்டு பாலம் ஒன்று. இந்த பாலம் போட்டதாலும் உண்மையிலேயே அந்த மக்களுண்ட பயணம் வந்து மழை நேரமும் தடங்கள் படாமல் இருக்குது. ஆனால் என்ன, வாகனம் போகிற மாதிரி போட.
அவரை பார்த்தீங்கன்னா 5ஆம் ஆண்டு படிக்கிறார். நேற்று தான் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதிட்டு ஆள் தானும் மாட்டு நடந்தே போகணும் என்று சொல்லி அடம் பிடிச்சி தான் மடுவுக்கு நடந்து போவேன்னு வலிக்கிட்டார். இந்த பாருங்க வாரேன். ஆள் சூற இல்லை, உஷாராக வந்து நல்ல வேகமாக நடந்து வாரான் கட்டிக்காரன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கோயிலில் வந்து சரியான க்ரௌட், அங்கே வந்து தங்க இல்லாமல் போயிட்டுது. அதனால் நாங்கள் வந்து இப்போ இங்கால இங்கேயும் தங்கலாமான்னு பார்த்து கொண்டு போகிறோம். இந்த மாவீரர் முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லத்தை கடந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இது மாவீரர் துயிலும் இல்லம் முழங்காவில் சனசமூக நிலையம் என்று அடிக்கப்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டல் வீதி இது. இது முழங்காவில் பிரதான ஹாஸ்பிட்டலுக்கு போகிற பாதை. இதில் சனசமூக நிலையம் ஒன்று இருக்குது. இங்கே தான் வந்து நாங்கள் இப்போ நிற்க போகிறோம். நின்று மதிய சாப்பாடெல்லாம் முடிச்சுக்கொண்டு ஒரு 2:30 3 மணி போல் திருப்ப நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர்ந்து வெள்ளாங்குளத்தில் நிற்கிறதா இருந்தால் மழை குறுக்குடாட்டிக்கு வெள்ளாங்குளத்தில் நிற்காம போவோம் இழுப்பக்கடவைக்கு. சம்டைம் மழை குறுக்குட்டுதுன்னு சொன்னால் நாங்கள் வந்து வெள்ளாங்குளத்தில் நிற்கிறதாக பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் வந்து வெள்ளாங்குளத்தில் நின்று மதியம் வந்து முழங்காவில் நின்று மதியம் முழங்காவில் சாப்பிட்டு முழங்காவிலிருந்து வெளிக்கிட்டு வந்து போய்கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு இரவு வெள்ளாங்குளத்தில் நிற்கிறேன்னு முடிவு எடுத்திருக்கோம். இப்போ வெள்ளாங்குளம் மட்டும் போயிட்டு இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு 6 மணி அப்படி வெள்ளாங்குளம் போயிடுவோம். அங்கே நின்றுட்டு விடிய ஏர்லியாக வலிக்கிறது தான் பிளான். இப்போ நாங்கள் முழங்காவிலேருந்து வெள்ளாங்குளம் போகிற பாதைகள் இடையில அமைப்புகளை பார்வையிடுவோம்.
முழங்காவில் வந்து முழுமையாக தோட்ட மண், நல்ல சிவத்த மண்ணுடைய இடம்தான் முழங்காவில். எல்லா காணியுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய தோட்டம் செய்கிற காணிகளாகவும் பெரிய தோப்புகளாகவும் தான் இங்கால இருக்கும். முழங்காவில் அவ்வாறு அமைந்த ஒரு காணி, நல்ல சிவத்த மண் வளம் உடைய காணி. இங்காலையும் பார்த்தீங்கன்னா முழுக்க வாழை தோட்டமாக இருக்குது. வரும் முழு இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா வந்து எல்லாருக்கும் நடந்து போகிறாங்களுக்கெல்லாம் கோப்பி ஊற்றி கொடுக்குறா. நிறைய ஜனம் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜனம் நடந்து வருது. இன்றைக்கு பின்னரம் முள்ளுக்களுமே இது முழுக்க முழங்காவிலிருந்து நிறைய ஜனம் வந்து வெள்ளாங்குளம் அப்படியான இடங்கள்ல போய் தங்குவிடம் நிறைய பேர் வரணும். யாழ்ப்பாணத்துலேருந்து இந்த டீம் வந்து போய் கொண்டிருக்கணும். அக்கா வாங்க வாங்க, கோப்பி குடிங்க. ரைட் அண்ணா குடிங்க, அண்ணா குடிங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெள்ளாங்குளத்துக்கு வந்துட்டேன். இன்றைக்கு இரவு வெள்ளாங்குளத்தில் தங்கிட்டு விடிய தான் வெளிக்கிட போகிறோம். Day 1 வந்து ஸ்டார்ட் அக்ரானில் தொடங்கி எண்டு வந்து வெள்ளாங்குளத்தில் முடிச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா வெள்ளாங்குள சந்திக்கு வந்துட்டேன். இதுதான் வெள்ளாங்குள சந்தி. இந்த சந்தியில் இதில் ஒரு வீட்டுக்காரர் நெடுக எங்களுக்கு ரூம் தாரது. அவைகிட்ட வீட்டை வந்து நைட் வந்து நிற்க போகிறோம். நாங்கள் அப்படியே போய் அந்த வீட்டடி மட்டும் காட்டுறோம் உங்களுக்கு. இது பாருங்க, இதில் வெள்ளாங்குள சந்தி. இதில் தெரிகிற இங்கே தான் அங்கே நிற்க போகிறோம். இந்த இதில் வாகனம் நிற்கிது, அதில் வந்து நிற்க போகிறோம். நன்றி உறவுகளே, வெள்ளாங்குளத்துக்கு வந்துட்டோம். இன்றைக்கு வெள்ளாங்குளத்தில் நின்றுட்டு விடிய தான் வெளிக்கிடுவோம். Day 1 இதோட நான் முடிச்சுக்கொள்கிறேன். நாங்கள் தொடர்ந்து நாளைக்கு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி உறவுகளே.